வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் 40-50 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட பேருந்து நிலையங்களில் வடிவமைப்பது வருகின்ற பயணிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவது என்று திட்டமிடப்பட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் நல் வழிகாட்டுதலோடு முதல் பேருந்து நிலையமான தண்டையார்பேட்டை பேருந்து நிலையம், நினைவில் வாழும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அம்பத்தூர் பேருந்து நிலையம், பெரியார் பெயரில் அமைந்திருக்கின்ற பெரியார் நகரில் இருக்கின்ற பெரியார் நகர் பேருந்து நிலையம், தமிழ் கூறும் நல்லுகளுக்கு தமிழ் இருக்கின்ற வரையில் மங்காத மறையாத புகழ் கொண்ட திருவிக்கா பெயரில் அமைந்திருக்கின்ற திருவிக்கா நகர் பேருந்து நிலையம், பெரம்பூரிலே முல்லை நகர் பேருந்து நிலையம், உதயசூர் நகர் பேருந்து நிலையம் என்று சென்னையிலே 13 பேருந்து நிலையங்கள் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு மகாபலிபுரத்திலே ஒரு பேருந்து நிலையம், செங்கல்பட்டிலே ஒரு பேருந்து நிலையம், ஆவடியிலே ஒரு பேருந்து நிலையம், டி நகரிலே ஒரு பேருந்து நிலையம் என்று சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் முத்திரைகளாக இந்த பேருந்து நிலையங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. இந்த பெரியார் நகர் பேருந்து நிலையமும் திருவிக்கா நகர் பேருந்து நிலையமும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதல் படி இந்த பேருந்து நிலையங்களை மேம்படுத்துகின்ற பணி துவக்கப்பட்டு அடுத்த மாதம் ஜூலை இறுதிக்குள் இதை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்காக திட்டமிடப்பட்டு தேவைப்படுகின்ற பக்தர்களுக்கு கூடுதல் வசதிகளை களத்துக்கு வந்து ஆய்வு செய்து அந்த பணிகளை நிறைவேற்றுவதற்காக இன்றைக்கு வீட்டு வசதி வாரியத்தினுடைய வீட்டு வசதித்துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய காகர்லா உஷா அவர்களும், பெருநகரத்துடைய மேயர் பிரியா ராஜன் அவர்களும், எங்கள் துறையுடைய CEO Sivaprakasam அவர்களும், சென்னை பெருநகரத்துடைய RDC Praveen அவர்களும் மற்றும் துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளும் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் இன்றைக்கு இந்த இரண்டு பேருந்து நிலையமும் ஆய்வு செய்திருக்கின்றோம். அதோடு சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு கட்டணம் இல்லாமல் டயாலிசிஸ் சென்டர் 2 உருவாக்க திட்டமிடப்பட்டு ஒன்று துறைமுகத்திலும் ஒன்று கொளத்தூரிலும் அந்த பணிகள் நடந்து வருகின்றன. அந்த பணிகளையும் விரைவுபடுத்துவதற்கு துறையுடைய செயலாளர் ஒப்பந்ததாரர்களுக்கும் துறையை சார்ந்த பொறியாளர்களுக்கும் இன்றைக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வகையில் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் 80 திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதில் பூங்காக்கள், மறைந்த தலைவர்கள், தமிழக முதலமைச்சர்கள் பக்தவச்சலம், காமராஜர் போன்ற காலங்களில் கட்டப்பட்ட பள்ளிக்கூடங்கள் மறு கட்டமைப்புகளை ஏற்படுத்துதல், அதேபோல் சந்தைகள், உடற்பயிற்சி கூடங்கள் என்று மக்களோடு பின்னி பிணைந்திருக்கின்ற மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகின்ற இந்த 80 திட்டப்பணிகளையும் கூடிய விரைவில் இந்த டிசம்பர் அல்லது ஜனவரி மாதத்திற்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்காகத்தான் தினந்தோறும் கள ஆய்வு, அரங்க ஆய்வுக் கூட்டங்கள் என்று தொடர்ந்து நடத்தி வருகின்றோம். வடசென்னை வளர்ச்சி திட்டத்தை பொறுத்தளவில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிந்தையில் உதித்திட்ட இந்த திட்டத்தினுடைய பணிகள் அனைத்தும் நிறைவேறுகின்ற பொழுது வடசென்னை மக்களுடைய தேவைகள் முழு அளவில் அல்ல, ஓரளவிற்காவது பூர்த்தியாகி இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த பணிகளுடைய பயணத்தை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றோம்.
குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் எப்ப சார் பயன்பாட்டிற்கு வர இருக்கு?
ஆகஸ்ட் மாதம் இறுதிக்குள் மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு எங்களுடைய துறையுடைய செயலாளர், நாங்களாவது எப்பொழுது ஒரு முறை தான் கல ஆய்வுக்கு செல்கிறோம். தொடர்ந்து அவர் அரங்க கூட்டங்களை நடத்தி கொண்டு அந்த கூத்தம்பாக்கம் பேருந்து நிலையத்தினுடைய பணிகளை விரைவுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். அரசியல் ரீதியாக குற்றச்சாட்டு என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏற்கனவே அந்த கூத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் வடிவமைக்கப்பட்ட போது பல்வேறு பயணிகளுடைய தேவைகளை கணக்கிட்டு வடிவமைப்பு ஏற்படுத்ததால் காலதாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைந்து போக்குவரத்து துறை, வருவாய்த்துறை, அதேபோல் அங்கு இருக்கின்ற உள்ளாட்சி போன்ற அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைத்து மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்காமல் இருப்பதற்கும், பேருந்து நிலையம் திறக்கப்பட்ட பிறகு போக்குவரத்து நெரிசலை கணக்கிட்டும், வருகின்ற பயணிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கணக்கிட்டும் இந்த பணிகளை எல்லாம் நிறைவு செய்வதால் தான் காலதாமதம் ஏற்பட்டிருக்கின்றது. மாண்புமிகு முதல்வர் அவர்களும் அதை மக்கள் பயன்பாட்டிற்கு விரைந்து கொண்டு வர வேண்டும் என்று அவ்வப்போது ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி கொண்டு வருகின்றார். ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்குண்டான முயற்சிகளை முழுவீச்சில் எடுப்போம்.
தேர்தலின் போது கொடுத்த 512 வாக்குறுதிகள்ல 50 வாக்குறுதிகளை கூட திமுக அரசு நிறைவேற்றலன்னு அண்ணாமலை நேற்று சொல்லியிருக்காரு சார்.
தூங்குபவர்களை எழுப்பலாம், தூங்குபவர்களைப் போல் நடிப்பவர்களை எழுப்ப முடியாது.
அதே மாதிரி
மேடையிட சொல்லுங்கள். சொன்னதை எத்தனை செய்திருக்கின்றோம், சொல்லாததை எத்தனை செய்திருக்கின்றோம் என்று பட்டியலிடுகிறோம். ஆகவே குறை சொல்லுகின்ற தளத்திலே நிற்பவர்கள் குறை கூறிக்கொண்டு தான் இருப்பார்கள். எங்களை பொறுத்தளவில் நடுநிலையாளர்கள் இந்த ஆட்சியை மாண்புமிகு முதல்வரை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆட்சியின் மீது வசைபாடியவர்கள் கூட இன்றைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அரசியல் களம் வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். குறைகள் இருந்தால் சுட்டிக்காட்டினால் நிறைவு செய்ய எங்கள் முதல்வர் தயாராக இருக்கின்றார்கள். இது போன்ற குறைகள், குற்றச்சாட்டுகளை எப்பொழுதும் எங்கள் முதல்வர் தள்ளிவிட்டு செல்வதில்லை. உண்மை இருந்தால் அவைகளை நிறைவு செய்ய எங்கள் முதல்வர் மனமுவந்து களத்திலே நிற்பார்.